பணம்ன்றது எல்லாரும் அதுக்காக நான் சொன்னீங்க. அதுல தவறு இருக்கா இல்லையா நீங்க பாருங்க. நான் பொய் சொல்றதுனால கேளுங்க. ஒரு இடம் கூட இது வரைக்கும் அவங்க டேமேஜ் அட்டன் பண்ணல. அவங்க அத்தனை பேர் சொன்னதுக்காக இப்ப நீங்க மக்களோட முதல்வர் திட்டத்துல மனு கொடுத்துருக்காங்க
நீங்க சொல்லியிருக்கிற கிரீவன்ஸ் வந்து அந்த ரோடு சரியா இல்லைன்னு நீங்க சொல்லியிருக்கிற கிரீவன்ஸு, அதை வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். அந்த கிரீவன்ஸை வச்சு நம்ம இன்ஸ்பெக்ஷன் கூட பண்ணிக்கலாம்.
மேடம். நான் சொல்றதே உங்களுக்கு புரியல மேடம். நான் குவாலிட்டி மட்டுமே சொல்லல மேடம். வீட்டை விட ஹைட்டா இருக்குது, பள்ளமா இருக்குது, குண்டும் குழியுமா இருக்குது.
சரி சார், எல்லாத்தையுமே பார்க்கலாம், எல்லாத்தையுமே பார்க்கலாம் சார்,
முதல் தார் ரோடு, அந்த மண்ணை எடுத்துட்டு போடணுமா இல்லைங்களா?
பார்ப்போம் சார்.
திரும்பி மண்ணை வந்து லெவல் பண்ணாம ஜோசர் வச்சு அடிக்காம அப்படியே போட்டிருந்தாங்க தான் அது வந்து அந்த இதை பள்ளங்களை புலந்து. இதுக்கு நம்ம ஆபீசர்ஸ் வந்து யாராவது வந்து நின்னாங்கன்னா ஒரு ஆளை கேளுங்க, எந்த டெக்னீஷியன் வந்து நின்னாரு, எந்த ஜேஇ வந்து பார்த்தாருன்னு சொல்லுங்க. அந்த ரோடு தேர்ட் வந்து ஓகே சொன்னா கொடுத்துருவீங்களா நீங்க? அப்ப நாங்கெல்லாம் எதுக்கு இருக்குது
தேர்ட் பார்ட்டியை வந்து நியமனம் பண்றது மேல எங்களுடைய அதிகாரி இல்லை.
சார்? அதெல்லாம் கூடுதல் சார், அதெல்லாம் ஒரு கூடுதலான கண்காணிப்பு சார். கூடுதலான கண்காணிப்பு அதெல்லாம்.
அவங்க இல்லை, எங்க கண்காணிப்பு இருக்க போய் தானே அவங்கள வர வைக்கிறோம் சார்.
உங்க கண்காணிப்பு என்ன சார்? சார் உங்களுடைய கண்காணிப்பையும் இல்லாம கூடுதலான கண்காணிப்பு அது.
எங்களுடைய கண்காணிப்பை பேஸ் பண்ணி தான் நாங்கள் பட்டியல் இன்புட் எழுதுறோம். அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து அவங்கள வர வைக்கிறோம் சார்.
மக்களுக்கு நான் போய் பதில் சொல்ல முடியல சார்.
நான் வந்து நாங்கள் ஆணையாளரோட சேர்ந்து அந்த குடியிருப்போர் நல சங்கத்து ஆட்கள் வந்து எந்த ரோட ரீலே பண்ணணும் போது அவங்க அதை தான் சொல்லி காட்டினாங்க. அதை பண்ணிட்டோம் சார். வாங்க, இன்னொரு தடவை வாங்க, அவங்களையும் கூப்பிடுவோம்.
ஒரு இடமும் இது வரைக்கும் மேயர் அவர்களே
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி எந்த இடத்துல குறை இருக்கோ சொல்லுங்க, ஒரு முறை போய் பார்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. போய் பார்த்து குறைகள் இருந்தால் நிவர்த்தி செய்யலாம், விடுங்க, அது ஒன்றும் தவறு.
இல்லை, இவங்க மேயர் அவர்களே அவங்க தேர்ட் பார்ட்டி வந்து அந்த கட் பண்ணி எடுத்துட்டு போய் ஆய்வு பண்ணி ரிசல்ட் கொடுக்கறது மட்டும் தான் அவங்களுடைய வேலை. குவாலிட்டி இந்த லெவலிங்கு அந்த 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 வீட்டுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதால இவங்க தான் பார்க்கணும். அந்த வீட்டுடைய உரிமையாளருக்கு பாதிப்பு இல்லாமல் தண்ணி அவங்க வீட்டுக்கு வராமல் ரோட்ல போகிற மாதிரி அந்த லெவலிங் பண்ண வேண்டியது இவங்க பார்க்க வேண்டிய வேலை.
சரி, அப்போ அந்த இடத்த பார்த்துடலாம், விடுங்க, ஒன்றும் பார்த்து நம்ம எதாவது முடிவு பண்ணுவோம்.
என்னுடைய வார்டில் வந்து அதே மாதிரி தலைவரே, இது மேயர் அவர்களே, தெருவிளக்கில் எரியணும்னு 1.5 மாசமா வந்து சொல்லியிருக்கோம். 6 தெருவிளக்குகள் இன்னைக்கு வரைக்கும் எரியல. அந்த குண்டு பல்புகளும் வந்து அது வந்து அவங்க வந்து மாட்டல. அது மட்டும் இல்லாமல் ஈபிக்கு வந்து பணம் கட்டுறது 1.5 மாசமா சொல்லியிருக்கு. அந்த புது ஸ்ட்ரீட் லைட் எழுதி கொடுத்து நீங்க எல்லாம் சொல்லியும் அந்த செக்ஷன்ல கன்சர்ன் செக்ஷன்ல 1.5 மாசமா சொல்லி நாங்கள் எங்க வேலை பார்க்கணும் தெரியுங்களா? உங்ககிட்ட சொல்றோமா, அப்புறம் கமிஷனர் கிட்ட சொல்றோமா, அப்புறம் இ கிட்ட, அப்புறம் ஜேஇ கிட்ட, அப்புறம் எம்இ கிட்ட, அப்புறம் அந்த அந்த லைன்மேன் சந்திரா கிட்ட வரைக்கும் போயிடுறோம். எங்க செல்கெல்லாம் ஃபர்ஸ்ட் லெஃப்ட் எல்லாருடைய யார் எங்க உறவினரோ நண்பர் நம்பர் இருக்குதோ இல்லையோ இவங்களுடைய லாஸ்ட்ல அந்த அந்த போறாங்க பாருங்க, அந்த வரைக்கும் எண்டு வரைக்கும் வச்சிருக்கோம் நம்பர்கள். சந்திரன் வரைக்கும் நாங்கள் ஃபாலோ பண்றோம். அப்படி பண்ணி ஒன்றும் வேலை ஆக மாட்டேங்குது. பணம் கட்டும். மரியாதைக்குரிய மாமன்ற உறுப்பினர் சீனிவாசன் சொன்னது ரொம்ப மிக குறைவு. பல மடங்கு நாங்கள் இங்கே அவஸ்தைப்படுறோம். அவங்களே மேயருக்கு துணை மேயருக்கு ஓரளவுக்கு, மேயருக்கு முதலிடம், இரண்டாவது இடம் அவருக்கு. எங்களை 43 பேரை கண்டுக்கிறதே யாரும்.
ரெண்டே பேர் ப்ராமிஸா சத்தியமா சொல்றேன். நான் இதுக்கு முன்னாடி 2 முறை நான் நகர்மன்ற துணைத் தலைவராக இருந்திருக்கேன், டவுன் எல்லாம் இருந்திருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு நிர்வாகம் நான் பார்த்ததில்லை. கேட்டால் அவனை கமிஷனர் மேல சொல்லிடுறாங்க, எங்களை அங்கே கூட்டு போயிட்டாங்க, இங்கே கூட்டு போயிட்டாங்க, கமிஷனர் என்ன சார் போங்க சார். நம்ம அவங்க நம்மளுக்கு முன்னாடி அவங்க புலம்ப ஆரம்பிச்சிடறாங்க. இது வந்து காமெடியில் வர்ற மாதிரி நாம சொல்ல போனால் என்னுடைய இதை மறந்துடாதன்ற மாதிரி அவங்க நாங்கள் யாருக்கிட்ட போய் சொல்ற சொல்லுங்க. அந்த பாலம் உங்களுக்கு அனுப்புனேன், பாலம் வந்து ஒரு 6 பாலம் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, ஆக்சிடென்ட் ஆகுது. உங்களுக்கு அனுப்புனேன், கமிஷனருக்கு அனுப்புனேன், எம்இக்கு அனுப்புனேன், இக்கு அனுப்புனேன், ஜெய்க்கு அனுப்புனேன். நீ யாருக்கு தான் அனுப்புற சார்? நீங்க என்ன சொன்னீங்க? உடனே அனுப்பி விடுறேன், உடனே செய்ய சொல்லு. ஒரு 5000 ரூபாய் தான் சார். சார் பேங்க்ல எல்லாம் நம்ம டியூ கட்டுவோம் மேயர் அவர்களே, எப்படி கட்டி தான் தீருவோம். ஆனால் அந்த கரெக்டான டேட் கட்டலைன்னா நம்மள என்ன பண்றாங்க, எந்த நிலையில வைக்கிறாங்க, அந்த டேட் கரெக்டாக கட்டலன்னு அந்த நிலை தான் இங்கே நடக்குது. செய்யறோம், காலம் கடந்து செய்யறோம். எவனோ 4 பேர் செத்து கீழே விழுந்து அடிபட்டு அவன் காரி துப்பி கழுவி கழுவி ஊத்துன பின்னாடி இவங்க போய் செய்வாங்க. நாங்கள் இப்படி இருக்கிறதுனால தான் ஆணையாளர் அவர்கள் மேயர் அவர்கள் கவனித்து சொல்கிறாங்க. நேராக அவங்களே மேயர் இந்த பூஞ்சோலை நகர்னு ஒரு நகர் இருக்குது மேடம், என்கிட்ட வந்து அந்த அசோசியேஷன்லாம் மீட்டிங் போட்டு சொன்னாங்க, வாட்டர் கனெக்ஷன் எங்களுக்கு கொடுக்கணும், ஒரு 25 வாட்டர் கனெக்ஷன் கொடுக்கணும். நானும் மீட்டிங் போட்டு அந்த வாட்டர் மேன் கந்தப்பனையும் அந்த டிஐ சிவசங்கரையும் கூப்பிட்டு பேசினேன். சார் சோர்ஸே இல்லை சார், இங்கே வாட்டர் கனெக்ஷனே கொடுக்க முடியாது சார், நம்ம போர் போட்டு கொடுக்கணும். நாங்கள் சரி ஒரு 2 மாதம் கழிச்சு போர் போட்டு நாங்கள் கொடுக்கணும். அடுத்த 10வது நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. அந்த டேப் இன்ஸ்பெக்டர் சிவசங்கரும் கந்தப்பனும் சேர்ந்துங்க டேப் இன்ஸ்பெக்டர் கொடுத்துட்டாங்க. 23,000 வாங்கி வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. பணமும் இவங்களே கலெக்ஷன் பண்ணிட்டாங்க. அது யாரை வச்சு கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? லீக்கேஜுக்கு நம்ம பணம் கொடுக்குறோம் பாருங்க, லீக்கேஜ் அட்டன் பண்ற டீமு, அந்த டீமை வச்சு தான் வேலை பண்றாங்க. லீக்கேஜ் டீம் எங்க ஒர்க் பண்ணுதுன்னா நியூ கனெக்ஷன் கொடுக்குற வேலையை பார்க்குது. இதெல்லாம் கமிஷனர் பார்க்க முடியாது. இவ்வளோ குளறுபடி, இவ்வளோ கோல்மால் எல்லாம் பாவம் நீங்க பார்க்கவே முடியாது. எவ்வளோதான் பார்க்க முடியும்? மேயருக்கு இந்த மாதிரி தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கன்சர்ன் செக்ஷன்ல பார்க்கணும், இன்ஜினியர், ஜேஇ, அதுக்கான ஓவர் சைடு இவங்க பார்க்கணும். ஒரு டேப் இன்ஸ்பெக்டர் வந்து இந்த அளவுக்கு பண்ற அந்த டீம் எடுத்துட்டு போய் நியூ கனெக்ஷன் கொடுக்குறாரு. அதுக்கு ஒரு 4000 ரூபாய் வாங்குறாரு, இதுக்கு ஒரு 23,000 ரூபாய் இவரே கேஷ் வாங்கிட்டு வர்றாரு. கவுண்டர்ல வேற யாரும் போனா பணம் வாங்குறது இல்லை மேடம். டேப் இன்ஸ்பெக்டர் சொன்னதான் பணம் வாங்குறாங்க. நியூ கனெக்ஷன் ரெசிப்ட் 11,000 போட்டிருக்காங்க, வாங்கியிருக்கிறது 23,000 ரூபாய் வாங்கியிருக்காங்க. என்கிட்ட லெட்டர் கொடுத்துருக்காங்க அசோசியேஷன் வந்து. யார் என்ன ஆனாலும் எங்களை பிடிச்சிக்கிறாங்க, குரூப்ல போடுறாங்க. நேற்று கூட மேயரை வந்து எங்க வார்டுல இருந்து ஒருத்தர் வந்து பார்த்தார், ரேஷன் கடை வேணும்னு. அவரே நேரடியாக ஒரு 4 பேரை கூப்பிட்டு போய் மேயர்கிட்ட லெட்டர் கொடுத்து போட்டோ எடுத்து அந்த லெட்டரை எடுத்து எல்லா சோசியல் மீடியாலும் போட்டார். நான் 1.5 வருஷத்துக்கு முன்னே அமைச்சர்கிட்ட கொடுத்து அனுமதி வாங்கி வச்சிருக்கேன். கட்டணம் இல்லாதனால அது நிலுவையில் இருக்கு. நாளைக்கு ரேஷன் கார்டு அடுத்த மாதம் மேயரே செஞ்சு கொடுத்தா கூட அந்த கன்சர்ன் பார்ட்டி நான் லெட்டர் கொடுத்து மேயர்கிட்ட நான் தான் செஞ்சேன்னு நான் போய் அவர்கிட்ட போட்டி போட முடியுமா? இல்லை இல்லை, மாமன்ற உறுப்பினர் என்னுடைய கடமையை நான் சரியாக செஞ்சேன் நானாக சொல்ல முடியும்.
மேயருக்கு இப்போ அதோடைய காப்பியை கூட அனுப்புனேன், சோசியல் மீடியாவில் போடுறாங்க. அதே மாதிரி பூஞ்சோலை நகர்லேருந்து நான் அந்த டேப் இன்ஸ்பெக்டரை கேட்டேன், எப்போ நான் கேட்டதுக்கு கொடுக்க முடியாதுன்னு நீ எப்படி பார்க்க? சார் கமிஷனரை போய் பார்த்துட்டாங்க சார் அப்படின்னு லெட்டர் கையிலே வச்சுட்டு இருக்காரு. அவரே ஒரு ஐடியா பண்ணி உங்களை நேரடியாக சம்மந்தப்பட்டவங்களை பார்க்க வச்சு நீங்கள் கையெழுத்து போட்ட லெட்டர் கையில் வச்சுட்டு வந்து என் வீட்டுக்கிட்ட நிற்கிறார். சார் கமிஷனர் சொல்லிட்டார், அதனால கொடுத்துட்டோம் சார். 23,000 ரூபாய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவரே கலெக்ஷன் பண்ணிட்டார். எங்களுக்கெல்லாம் மரியாதையே இல்லை. இதை சொல்றதுக்கு வெக்கமாகுது. நான் வந்து புது கவுன்சிலருக்கு எப்படியோ தெரியல, நான் ரொம்ப வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். நான் சொன்னா செய்யறது இல்லை, அது ஒரு சொன்னதான் பொதுமக்கள் சொன்னா எப்படி செய்யறாங்க? இதை நான் அந்த டேப் இன்ஸ்பெக்டரை பத்தி ராஜேந்திரன் சார்கிட்டையும் இ சார்கிட்டையும் எல்லார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். இன்னி வரைக்கும் நடவடிக்கை இல்லை. காலையில கூட ராஜேந்திரன் சார் கிட்ட சொன்னேன் நான்.
சார், எழுத்துப்பூர்வமாக உங்களால் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்னா என்னால் இன்றைக்கே 17B charges frame பண்ணி ஆக்ஷன் எடுக்க முடியும்.
என்ன மேடம் இவ்வளவு பேசுறேன், நீங்க உட்காந்து ரெக்கார்ட் பண்றீங்க. இந்த அவையில பேசுகிற குறிப்புகள் எல்லாமே ஆவணங்கள் மேடம்.
எடுக்கணும், ஆக்ஷன் எடுக்கணும்.
இந்த அவையில பேசுகின்ற குறிப்புகள் நீங்கள் மேயருடைய அனுமதி வாங்கிட்டு நீங்க அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியதுதான்.
சரிங்க சார். அப்போ இதை மினிட் பண்ணிட்டு நான் ஆக்ஷன்
நீங்க மேயர் கையெழுத்து போடலன்னா சொல்லுங்க, மேயர் அனுமதி கொடுக்கலன்னா சொல்லுங்க,
இதை மினிட் பண்ணிடுறேன்.
மேயர் கொடுக்கலன்னா சொல்லுங்க. இது வந்து இந்த சபை வந்து எவ்வளவு ஒரு அசம்பிளியில பேசுறதும் பார்லிமெண்ட்ல பேசுறதும் இங்க பேசுறதும் அதே தான். இங்க பேசுறதெல்லாம் உங்களுக்கு ஆவணங்கள். அதை அங்கீகரிக்கிறதும் அதை ரத்து பண்றதும் மேயருடைய ஆணை. மேயர்கிட்ட நீங்க கையெழுத்து வாங்கினீங்கன்னா அதை வந்து செயல் வடிவத்தில் நீங்க ஆரம்பிக்கலாமே. நிர்வாகம் ரொம்ப மோசமா இருக்கு. கமிஷனர் நேர்மையா இருக்காங்க. அவங்க போல கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. நான் எல்லா அதிகாரிகளும் சொல்லல. இவங்க செய்யற தப்புக்கு நாம அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கோம். காசு இல்லாம ஒரு வேலையும் நடக்க மாட்டாங்க. நான் எல்லா அதிகாரிகளையும் சொல்ல மன்னிக்கணும், ஒரு சில அதிகாரிகள், அந்த ஒரு சில அதிகாரிகள்னால இங்க இருக்கிற நாங்க நம்ம கவுன்சிலர் மாமன்ற உறுப்பினர் எல்லாரும் பாதிக்கிறோம். நாங்க சொல்றதை கேட்க மாட்டேன்றாங்க. நாங்க சொன்னா அவங்களுக்கு வருமானம் இல்லை. நேரடியா பார்ட்டி வந்தா அவங்களுக்கு வருமானம் உண்டு. என்ன ஆதாரம் வேணும் சொல்லுங்க, நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இவங்க திங்கிற உப்புக்கு நாம தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம். மேயர் அவர்களே பாருங்க, கமிஷனர் நேர்மையா இருக்காங்க, நல்லா உழைக்கிறாங்க, மாநகராட்சிக்கு இழப்பு இல்லாம பாத்துக்கிறாங்க, லீக்கேஜ் இல்லாம பாத்துக்கிறாங்க. அதையும் கடந்து இதெல்லாம் நடக்குது. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் மாநகராட்சிக்கு வந்து வருவாய் வந்து இழப்பு இல்லாம பாத்துக்கிறாங்க. அதுக்கு எங்களுடைய நன்றி. மேயருக்கு அது நீங்க ஒத்துழைக்கிறீங்க கமிஷனருக்கு, அதுக்கு எங்களுக்கு நன்றி. இது போன்ற நீங்க செய்யற விஷயங்கள் எல்லாம் நீங்க நல்லா ஜென்டலா பண்ணிட்டு இருக்கீங்க, கட்சி பாகுபாடு இல்லாம. இதெல்லாம் எங்களுக்கு பாராட்டக்குரியது தான். ஆனா இந்த பிரச்சனைகள் இந்த அதிகாரிகள்கிட்ட நாங்களாம் போனா யாரும் ஒரு உட்காந்து சேர் போட்டு என்ன விட்டுருங்க. நீங்க பொதுவா எந்த கவுன்சிலராவது உட்காந்து அவங்க பேர் தெரியுமான்னு கேளுங்க. யாராவது போனா என்ன பிரச்சனை வாங்க உட்காருன்னு சொல்றாங்களான்னு கேளுங்க. இப்ப நாங்க வரலன்னா மக்கள் வர ஆரம்பிச்சிடுறாங்க. மேடம் சொன்னாங்களே, நீங்க 45 பேருக்கு பதில் சொல்றதுக்கு வந்து கஷ்டப்படுறீங்க, நான் 4000 பேருக்கு. உண்மைதான். இப்ப நான் ஆஃப் ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணிடுவாங்க? அடுத்த முறை நான் இந்த வார்டிலே நிற்கிறதில்ல, விட்டுறேன் சார், முடியல கேள்வி விட்டுறேன். அந்த வார்டில் சும்மா இருப்பாங்களா மேடம்? எல்லாரும் இங்க வந்துருவாங்க. ஏன்னா வரி செலுத்துறாங்க. அவங்க வரி செலுத்தலைன்னா அவங்க நம்ம என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கிறோம், என்னென்ன சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கிறோம், அவங்களை எவ்வளவு அசிங்கம் பண்றோம், போர்டு வைக்கிறோம், இதெல்லாம் நம்மளுக்கு சட்டம் சொல்லும்போது நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டியதை நம்மளுக்கு சட்டப்படி நம்ம செய்யணுமா இல்லைங்களா?
அது நீங்க ஒரு கணம் சிந்திச்சு பாருங்க. தயவு செஞ்சு மேயர் அவர்களே, உங்க மேலான கவனத்திற்கு நிர்வாகத்துல நீங்க கொஞ்சம் எங்க கவுன்சிலர் சொல்றதை செவி சாய்க்க சொல்லுங்க. தண்ணீர் பிரச்சனை வருங்காலத்துல பயங்கரமா வரும் மேயர் அவர்களே. மேயர் அவர்களே, இன்னொரு வேண்டுகோள், நம்ம சகோதரனுடைய கணவன் பேரை வந்து சேர்த்தி போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். கல்வெட்டுல வந்து எல்லாரும் அதை எதிர்பார்க்கறாங்க, ரொம்ப ஆதங்கப்படுறாங்க. அது ஒரு பெரிய சட்ட சிக்கல் இல்லை.
என்ன நினைக்கிறேன்?
அதனால யாருக்கும் எந்த இழப்பும் இல்லை. தயவு செஞ்சு நீங்க கருணையோடு இதை பரிசீலிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு 2-3 பேர் வருதுங்களா, மற்றவங்க பாக்குறாங்க, எங்களுடைய கணவர் பேர் இல்லையே, என்னுடைய தந்தையார் பேர் இல்லையே நினைக்கிறாங்க. எல்லா பெண்களும் அதை வந்து ஆசைப்படுறதுதான்.
கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இருந்தால் நம்ம பண்ணி தரோம்.
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு, நீங்க முயற்சி பண்ணுங்க, மேடம் ஒத்துழைப்பாங்க.
இல்லை, அதாவது என்னன்னா, நான் ஏற்கனவே இந்த சப்ஜெக்ட் ஒரு போல வந்தது.
ஆமா,
அவங்க நாமினேஷன்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அது அப்படியே தான் போட்டுருக்காங்க.
இல்ல நீங்க சட்ட சிக்கல் ஒண்ணும் இல்ல மேடம், நிச்சயம் இதுக்கான உருவாக்கலாம்.
இல்லை, அது ஒன்றும் வாய்ப்பு இருந்தால் போடலாம், ஒன்றும்
அவங்க கிட்ட எழுதி வாங்கலாம், அபிடேவிட் வாங்கலாம், அவங்க கிட்ட கடிதம் வாங்கலாம். இதுல ஒன்றும் லாஸ் இல்லை மேடம். நமக்கு அபிடேவிட் வாங்கிக்கலாம். நீங்க வந்து சட்ட ரீதியா நீங்க கேட்டு பாருங்க. அந்த மாதிரி வாய்ப்பு தான் சகோதரிகள் கிட்ட லெட்டர் வாங்கிட்டு அபிடேவிட்ல வாங்கி நீங்க முறையா அதை செய்யுங்க. அதாவது
மேயர் அவர்கள் வாய்ப்பு இருந்தான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா எங்களோட அடையாளமே அவங்க தான்.
அதுதான்.
அதுவும் சேர்ந்து வந்தா நாங்க உண்மையா ரொம்ப சந்தோஷப்படுவோம். அதாவது எங்களை அடையாளப்படுத்திக்கிறது அவங்க பேரை வச்சுதான். அது கூட சேர்ந்து வரும்போது நாங்க தெரியும்.
பணம் செலவு பண்ணாலும் அவங்க பணம் செலவு பண்ணாலும் அவங்க
அதுக்காக தான். தயவுசெய்து வாய்ப்பு இருந்தான்னு சொல்லாம கண்டிப்பா அதை செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும். நன்றி.
முதலீடெல்லாம் அவங்க தான். இன்னைக்கு உழவர் சந்தை இன்னைக்கு பேப்பர்ல வந்து பாத்தீங்களா? உழவர் சந்தையை பத்தி அந்த ரோடு ரொம்ப மோசமா இருக்கு. தமிழ் இந்துல வந்து ரொம்ப மோசமா இருக்கு, கடைகளெல்லாம் அப்புறப்படுத்தணும். இப்ப நம்ம நகராட்சியுடைய நிரந்தர பணியாளர்கள் வந்து காலையில் மட்டும் தான் வேலைக்கு வரதா தெரியுது. அது என்னன்னு எனக்கு அந்த கவனம், அவங்க எவ்வளவு நேரம், எத்தனை பேர் நிரந்தர பணியாளர்கள், அவங்களுடைய நேரம் அவங்க அளவு என்ன?
சரி, அவங்கள எல்லாம் பிரித்து எம்சிசி சென்டரில் போட்டோம்ல சொல்லுவோம்.
வணக்கம் சார். நம்மகிட்ட வந்து இந்த 170 பேர் இருக்காங்க சார். அதில் 110 பேர் வந்து, 26 பேர் வந்து ஹில் ஸ்டேஷனில் இருக்காங்க. மீதி வந்து நம்ம வாட்டர் லைனுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஜெனரல் செக்ஷனுக்கும் டைவர்ட் பண்ணியிருக்கோம். யூஸ்வலாக அவங்களுக்கு வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7 to 11 and 3 to 5 வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸ்.